ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாட்டி இருக்காங்க இல்லையா, நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும் கும்பாபிஷேக பூஜைக்காக ட்ரெஸ் எடுத்துட்டு வராங்க. எக்கிழவி, எத்தனை வாட்டி சொல்றது இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாதுன்னு. ஆமா, எதுக்காக ரோசை இல்லாம மறுபடியும் மறுபடியும் இங்க வந்துட்டு இருக்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரேவதி, ஏமா அவங்க வயசுல பெரியவங்க, வீட்டுக்கு வந்தவங்களை இப்படித்தான் மரியாதை குறைவா பேசுவீங்களா அப்படின்னதும், இங்க பாரு இந்த கிழவிய எத்தனை வாட்டி நான் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஆனா இந்த கிழவி ரோசை இல்லாம வந்துட்டு தானே இருக்கா அப்படின்னதும் இந்த பக்கம் ராஜராஜனும், இங்க பாருங்க முதல்ல அவங்க என்னத்துக்கு வந்தாங்க எதுக்கு வந்தாங்கன்னு கேளு சாமுண்டீஸ்வரி, இப்படி மரியாதைக்கு குறைவா கத்திட்டு இருக்காத அப்படின்னதும், சரி இப்போ எதுக்கு நீ வந்த சொல்லு, சொல்லிட்டு கிளம்பு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போட்டதும் உடனே பாட்டி வந்து, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்க எல்லாருக்கும் நான் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன். ஏன்னா இப்போ கும்பாபிஷேக பூஜைக்கும் நாள் நெருங்கிடுச்சு இல்லையா, முதல் தடவையா நான் உங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸை தான் எல்லாரும் பூஜைக்கு போட்டுட்டு வரணும் அப்படின்னதோ, அப்படி நாங்கள் ஒன்றும் கையென்ற அளவுக்கு இல்லை, எங்களுக்கு எந்த ட்ரெஸ் போடணும்னு நாங்களே வாங்கி எடுத்துக்கிறோம், உன்னோட ட்ரெஸ் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னதும் இந்த பக்கம் ரேவதி வந்து, இங்கே பாருங்கம்மா, ஒரு சாமி விஷயத்துல வந்து அவங்க பெரியவங்க எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை தான் நம்ம போடணும்னு இருக்கு, அவங்க நம்மளை மதிச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீங்க எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம வீடேறி வந்திருக்காங்க, அதனால வந்த பொருளை திருப்பி அனுப்பக்கூடாது அப்படின்னதும், ஆமா சாமுண்டீஸ்வரி இது சாமி சம்மந்தப்பட்ட விஷயம் புரிஞ்சுக்கோமா அப்படின்னு ராஜராஜன் சொன்னதும், என்ன பேசிட்டு இருக்கீங்க மாமா, இப்பதான் எங்க அம்மாவோட திதியே முடிஞ்சிருக்கு, இப்படி இந்த கிழவி கூட அண்டி போக சொல்றீங்களா அப்படின்னு சந்திரா வந்து சத்தம் போட்டதும் உடனே நம்ம ராஜராஜ, சந்திரா நீ தேவையில்லாம பேசாம கொஞ்சம் அமைதியா இருக்கியா, இங்க பாருங்க அத்தை, இது சாமி சம்மந்தப்பட்ட விஷயம், அதனால பெரியவங்க எடுத்து தர ட்ரெஸ்ஸையே போடலாமே அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரி, எனக்கு இந்த கிழவி கொடுத்த எந்த ஒரு பொருளும் வேணாம் அப்படின்னதும், சரிம்மா உங்களுக்கு வேணான்னா விடுங்க, அப்படின்னா பாட்டி எடுத்து வந்த மற்ற ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னதும், இங்க பாரு என்னோட பசங்களுக்கு கொடுத்துட்டு என்னோட ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு போ, எனக்கு நீ எடுத்த ட்ரெஸ்ஸு எதுவும் வேணாம், இங்க பாரு நீ கொடுக்குற பொருள் இதான் லாஸ்டா இருக்கணும், அதே மாதிரி நாங்கள் உன்னை பார்க்கறது கும்பாபிஷேக பூஜையில மட்டுமா தான் இருக்கணும், ஒரு வாட்டி அதை இதை காரணம் காட்டி இந்த வீட்டு பக்கம் வரலான்னு பார்த்தேன், அதுக்கப்புறமா இந்த சாமுண்டீஸ்வரி நீ வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து கண்ணா பின்னான்னு திட்டிடுறாங்க. இங்க பாரு நீ என்னோட பேத்திங்களுக்கெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸை கொடுக்க சொன்னல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னுட்டு கார்த்திக் நம்ம சாமுண்டீஸ்வரியோட பசங்க இந்த பக்கம் ராஜராஜன் எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்குறாங்க பாட்டி. ஆனா சாமுண்டீஸ்வரியோட ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு வெளியில வந்ததும் உடனே கார்த்திக் வந்து பாட்டி கவலைப்படாதீங்க, அந்த ட்ரெஸ்ஸை கொடுங்க, நீங்க கொடுத்த புடவை தான் கண்டிப்பா அத்தை கும்பாபிஷேகத்துக்கு கட்டிட்டு வருவாங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னதும் ரொம்ப நன்றிப்பா, நீ இருக்கிற தைரியத்துல தான் நான் இவ்வளவு தூரம் வந்தேன் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில நம்ம ஜானகிக்கு வந்து செங்கல் சூளையில வேலைக்கு சேர்க்கணும் இல்லையா? இந்த விஷயம் சம்பந்தமா ரேவதி வந்து நேரா ஜானகி வீட்டுக்கு வராங்க. அன்னைக்கு தான் நம்ம தீபாவோட பிறந்த நாள். ஸோ இங்க பார்த்தோம்னா ரேவதியும் கார்த்தியை கூட்டிட்டு போகலான்னு பார்த்துருப்பாங்க. ஆனா கார்த்தி தீபாவோட பிறந்த நாளுக்காக வேண்டறதுக்காக கோவிலுக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ அதனால தனியே தான் ரேவதி ஜானகி வீட்டுக்கு வராங்க. ஜானகியும் மைத்திலியும் தீபாவோட போட்டோ வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னது, வாமா சரியான நேரத்துல தான் வந்திருக்க, என்ன ஆச்சுமா, ஏன் உங்க பொண்ணு போட்டோ வச்சு அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னதும், இன்னைக்கு என் பொண்ணு பிறந்த நாளுமா அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, இப்போ அவங்க இல்லாம போனது கஷ்டமா இருக்குல்ல, கவலைப்படாதீங்கம்மா, நானும் உங்களுக்கு பொண்ணு மாதிரி தான் அப்படின்னதும், சரிம்மா என்ன இன்னைக்கு திடீர்னு வந்திருக்கா அப்படின்னு ஜானகி கேக்குறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு செங்கல் சூளையில வேலை வாங்கி தரேன்னு சொன்னல, அதனால நாளைக்கே வந்து நீங்க ஜாயின் ஆகலாம் அப்படின்னதும் ரொம்ப நன்றிமா அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. அப்போ ரேவதிக்கு வந்து உடனே நம்ம ஜானகி என்ன பண்றாங்கன்னா, இங்க பாருமா, வழக்கம் போல என் பொண்ணு பிறந்த நாள் வந்தா ஆசையா நான் அவளுக்கு புடவை எடுத்து கொடுப்பேன். இப்போ நான் அவளுக்கு ஒரு புடவை எடுத்து வச்சிருக்கேன், ஆனா கட்டுறதுக்கு தான் என் பொண்ணு இல்லாம போயிட்டா. உன்னை பார்க்கும் போதெல்லாம் என்னோட பொண்ணை பார்க்குற திருப்தி எனக்கு இருக்கு. அதனால தப்பா நினைக்காம நான் என் பொண்ணுக்காக எடுத்து வச்ச புடவைய உனக்கு கொடுக்குறேன், கட்டிக்கிறியா அப்படின்னது. என்னம்மா இது, பொண்ணு மாதிரி இல்லை, நானும் உங்க பொண்ணு தான், சரியா, இதுக்கெல்லாமா போய் உத்தரவு கேட்பீங்க, தாராளமா கொடுங்க அப்படின்னதும் உடனே மைத்திலியே புடவையை எடுத்துட்டு வர சொல்லி ஜானகி வந்து நம்ம ரேவதி கையில புடவையை கொடுக்குறாங்க. புடவை ரொம்ப நல்லா இருக்குமா, தப்பா நினைக்கலன்னா நீ இந்த புடவைய கட்டிட்டு வாரியா அப்படின்னதும், அதுக்கு என்னம்மா கட்டிட்டா போச்சு அப்படின்னுட்டு கையை வந்து அசைக்கிறாங்க ரேவதியோ. ஐயோ அந்த பொண்ணு கையிலேயே அடிபட்டிருக்கே அத்தாவை எப்படி கட்டுவா, ஆமா இல்ல மைத்லி, நீயே கூட்டிட்டு போய் அந்த பொண்ணுக்கு கட்டிட்டு வா அப்படின்னதும் உடனே மைத்லியே கூட்டிட்டு போய் ரேவதிக்கு புடவை கட்டிட்டு வராங்க. ரேவதி வெளியில வந்ததும் நம்ம ஜானகிக்கு தீபாவே வந்த மாதிரி இருக்கு, அப்படியே என் பொண்ணை பாக்குற மாதிரியே இருக்குமா, இந்த சேலையில அவ்வளோ அழகா இருக்கா அப்படின்னு ஜானகியும் மைத்லியும் பாராட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றிம்மா, இங்க பாருமா, இந்த கை வேதனையோட நீ எப்படி இருக்க, முதல்ல அந்த கட்டாவளு இப்படி கட்டி வச்சுட்டு இருந்தோம்னு சொன்னா கண்டிப்பா கையில இருக்கிற நோவெல்லாம் வந்து குறையாது, நான் ஒரு நாட்டு வைத்தியம் பண்ணிடுறேன், கொஞ்ச நாளையால சரியாயிடும் அப்படின்னதும் உடனே ரேவதியை வந்து கட்டாவுக்கு வச்சு நல்லபடியா ஜானகி மருந்து போட்டு விட்டுடுறாங்க. உண்மையிலேயே கட்ட அவுத்ததுக்கு பிறகு ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குமா அப்படின்னதும் சரிம்மா நீ என் பொண்ணு தானே, நாளைக்கே நான் வேலைக்கு வந்துடுறேன் அப்படின்னதும் சரிம்மா டைம் ஆச்சு அப்படின்னுட்டு ரேவதி கிளம்புறாங்க. இந்த பக்கம் ரேவதி நம்ம கார்த்தி வந்து தீபாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு பிரசாதம் எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து ரேவதி வராங்க. ஆமா எங்கே போன நீ அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. அதுவா, நான் அன்னைக்கு ஒருத்தங்க செங்கல் சூளையில் வேலை கட்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். அவங்க பொண்ணோட பிறந்த நாளாக இன்னைக்கு, அவங்க பொண்ணுக்கு வளமையாக புடவை எடுத்து கொடுப்பாங்களா, ஸோ அவங்க பொண்ணு இப்போ உயிரோட இல்லை, அதனால எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த புடவை எனக்கு நல்லா இருக்கா பார்த்து சொல்லு அப்படின்னதும் ஆ சூப்பராக இருக்குது அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து அம்மா நீ எங்கே கிளம்புன காலையிலேயே? நானா கோவிலுக்கு கிளம்புனேன் அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் எதுக்காக திடீர்னு போனேன்? சும்மா ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. ஓஹோ அப்படியா, சரி இந்த பிரசாதம் வச்சுக்கோ அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் உடனே ரேவதிக்கு வந்து கையில் மருந்து போட்டதால வைக்க முடியல. ஆமா என்னாச்சு, கையில இருந்த கட்டி எங்க அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. அதுவா, நான் அந்த அம்மாவை பார்க்க போனேன்னா அவங்க தான் கட்டிருந்தா வலி வந்து குறையாதுன்னு எனக்கு நாட்டு வைத்தியம் செஞ்சாங்க அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, சரி நீ உன் கையால் எனக்கு வச்சு விடுறியா அப்படின்னு ரேவதி சொன்னதும் கார்த்தியை கியூட்டாக வந்து ரேவதி நெத்தியில பொட்டு வச்சு விடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் கண்ணோட கண்ணா வந்து ரொமான்டிக்காக பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரொமோவை முடிச்சிடுறாங்க.